தெரியுமா? 200 எல்லாம் சொல்ல 15 நாள். அல்லேலூயா. 215 நாள். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு கிருபை. 214 நாள் நடத்தி 15ஆம் நாளில் நம்ம கால் வைக்கிறோம். அல்லேலூயா. மீதம் இருக்கிற நாளை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கிறது.
ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவரை நாம் துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம் நமக்கு? இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், நீங்கள் அதை அறிவீர்களா? எப்பொழுது அது தோன்றும்? வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலும் ஆறுகளையும் உண்டு பண்ணுவேன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசனம் புஸ்தகம் 43ல சொன்னார். எப்போ ஆண்டவர் 41ஆம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் எடுத்துக்கோங்க, 13ஆம் வசனத்தை வாசிப்போம்.
உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார்.
பயப்படாதே, துணை நிற்கிறேன் சொல்லுகிறார். யார் சொல்றா?
தேவனாகிய கர்த்தர்.
தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்றார். அல்லேலூயா. நான் உனக்கு துணை நிற்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில உங்களுக்கு விசுவாசம் உண்டாக்கும்படியாக உங்கள் கண்களை திறக்க வேண்டும். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் எனக்கு துணை நிற்கிறாரா என்று நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கலாம். அதற்காகத்தான் விசுவாச கண்களை திறக்கணும். எல்லாம் சொல்லி ஜெபிங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களுக்கு விசுவாச கண்களை திறக்கணும். ஆண்டவரே, வலது கரத்தை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னீரே. இந்த அக்டோபர் மாதம், சாரி ஆகஸ்ட் மாதம் இந்த 1ஆம் தேதியிலே நாங்கள் கூடியிருக்கிறோம் சபையாராய். இன்றைக்கு இந்த கூடியிருக்கிற இடத்துல நீர் எங்களுக்கு விடுதலை தாரும். உம்முடைய வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவருக்கும் செவி சாயும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனே, இன்றைக்கு மகிமையின் வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவரையும் விசுவாசிக்க கிருபை பாராட்டு, புது பலன் தாரும், பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய அன்பை புரிந்து கொண்டு ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் இவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்றால் அவர் தன் வலது கையை பிடித்து, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அந்த வசனத்துக்கு மேலாக நீங்க பார்க்கும்போது,
உன்னோடு
உன்னோடு போராடி
உம்மோடு போராடினவர்களை
போராடினவர்களை தேடியும்
தேடியும் காணாதிருப்பாய்.
தேடியும்
காணாதிருப்பாய், காணாதிருப்பாய்.
காணாதிருப்பாய்,
உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்.
இல்பொருள் ஆவார்கள். அப்போனா எந்த அளவுக்கு ஆண்டவருடைய அன்பு உங்கள் மேல் இருக்கிறது. தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு அன்பு நிலைத்திருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு அன்பு நிலைத்திருக்கும். ஏதோ சும்மா நம்ம போயிட்டு 4 பேர் மாதிரி காதுல கேட்டுட்டு வர்றது, சும்மா போய் பாஸ்டர் வரலன்னா நம்மளை தேடி வந்துடுவார். அதுதான் நான் தேடி போகிறது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய இதெல்லாம் ரொம்பலாம் நம்மளால் போக முடியல. இனிமேல் ஆர்வம் தான் வரும் அவங்க வீட்டுக்கு. ஆகவே தேவ ஜனங்களே, அசட்டையாக இருக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு நல்ல ஜாக்கிரதை உள்ள மனதை கொடுக்கணும். அசட்டை பண்ணாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்க. இது அவருடைய கரம் இறங்கி வந்து உங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
அவருடைய கரம் பாதுகாக்கக்கூடியது, அவருடைய வல்லமை உங்களை பாதுகாக்கக்கூடியது. அவருடைய வார்த்தைகள் சாதாரணது அல்ல. என்ன வார்த்தை? 7 தரம் புடமிட்டு வெள்ளிக்கு ஒப்பான சொற்களாய் இருக்கிறது. அதாவது வெள்ளியை காட்டிலும் மிக உச்சிதமான சொற்கள், உயர்ந்த நிலையான சொற்கள், பொற்பழத்தின் சொற்கள், ஏற்ற காலத்தில் சொல்லப்படுகிற வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைக்கப்படுகிற பொற்பழத்துக்கு சமானம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை நம்ம அசட்டை பண்ணக்கூடாது. இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஹல்லேலூயா, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன பண்ணாத, வலது கையை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்றார். யாக்கோப்புக்கு சொன்ன வார்த்தை தான் உங்களுக்கும். இதுதான் யாக்கோப்புக்கு. அப்ப யாக்கோப்புக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? யாக்கோபு தன்னுடைய சகோதரனுக்காக பயந்து ஓடி ஒளிஞ்சி நடுங்கி வாழ்வதில் பயங்கரமான நடுக்கம் வந்துடுச்சு. யாக்கோபு பயப்படுறாரு, ஐயோ என் சகோதரன் எந்த நேரத்திலேயாவது என்னை கொல்றதுக்கு ரெடியா இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு.
நினைச்சு ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டோம். ஆண்டவரே, நீங்க தான்ப்பா என்னுடைய ஜீவனுக்கு, நீங்க தான் ஜெபம், நீங்க தான் என்னுடைய ஜீவனுக்கு பாதுகாப்பு, நீங்க தான் எனக்கு விடுதலை. எல்லாவற்றையும் சரண்டர் ஆயிட்ட பிறகு ஆண்டவர் விடுதலையோடு கொடுக்கிறார். 14ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ
பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, சிறு கூட்டமே,
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்.
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எல்லாம் சொல்லுங்க, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த மண்பாண்டத்தில் அவர் பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார். இந்த மண்பாண்டத்தின் மூலமாக பொக்கிஷம் விளங்கும். விசுவாசிக்கிறீங்களா? அவ்வளோ ஒரு அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா மண்பாண்டத்தை வச்சு அதில் வந்து தங்க காசு, தங்க நாணயங்கள் எல்லாம் போட்டு புதைச்சி வச்சிருவாங்க. மண் இதில் போட்டுருவாங்க. அது எவ்வளோ நாட்கள், எத்தனையோ வருஷம், 300 வருஷமானாலும் 400 வருஷமாக தான் அப்படியே இருக்கும் மூடி வச்சிருந்தா. அதை எடுக்கும்போது புதையலாக இருக்கும். அதே போல தான் இன்னைக்கு உங்களுக்குள்ளே கொடுக்கிற அந்த வார்த்தை உங்களை பொக்கிஷமாய் மாற்றக்கூடியதாக இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை பொக்கிஷமாய் மாற்றக்கூடியது. நீங்க ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? வலக்கரத்தை பிடிக்கிறார். வலக்கரத்தை யாருக்கு இது பண்ணுவாங்க? திருமண நாட்களில கணவன் கிட்ட யார் கொடுப்பாங்க? பெற்றோர்கள் மணமகளாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? கரம் பிடிச்சு, இந்தாம்மா நீ வந்து நீ இது தம்பி கிட்ட கொடுப்பாங்க. யாருக்கிட்ட? மாப்பிள்ளை கிட்ட மணமகன் கையில் போய், நீ வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் நீ கடைசி வரையிலும் என்ன பண்ணும், கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மணமகனுக்கு மணமகளை கொடுப்பாங்க. மணமகளை கொடுத்து அவங்கள ஆசீர்வதிப்பாங்க. அதே போல தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் வலக்கரத்தை பிடித்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவருடைய கரம் பூமியில எட்டப்பட்டு குனிந்து தூக்குகிறார். ஒரு பக்தன் நல்லா பாடுகிறார், குனிந்து தூக்கினீரே, பெரியவனாய் ஆக்கினீரே, உமது காருண்யத்தினால் என்னை பெரியவனா ஆக்கினீரே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு துதிக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய மகத்துவத்தை நீங்கள் அறியாமல் இருப்பது என்ன இல்லை, எதற்கும் பிரயோஜனம் அல்ல.
விசுவாசிங்களா? அதுதான் நேற்று இது ஞாயிற்றுக்கிழமை கூட என்ன சொன்னேன், அப்போஸ்தலர் பவுல் யாருக்காக வேண்டிக் கொண்டார் சொல்லுங்க? அப்போஸ்தலர் பவுல் யாருக்காக வேண்டிக் கொண்டார்? நமக்காகத்தான். என்ன வேண்டாரு? எபேசியர் புஸ்தகத்துல இருக்கு இல்லையா? எபேசியர் 1:17 சொல்றாரு இல்லையா? எபேசியர் 1:17.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனும் மகிமையின் பிதாவுமானவர்
தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான
தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு வானத்தையும் தெளிவையும் ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்றாரு.
ஞானத்தையும் தெளிவையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தர வேண்டும் என்று
எப்படி என்ன சொல்றாரு? ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்றாரு.
தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தர வேண்டும்.
ஹல்லேலூயா. ஞானம், ஆண்டவரை அறிகிற ஞானம், தெளிந்த புத்தி. நமக்கு மற்ற சிந்தையில இருந்தா கர்த்தரை அறிகிற அறிவு வராது. இந்த உலக சிந்தை நமக்கு விரோதமானது. மாம்ச சிந்தையோ மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் சிந்தையோ ஜீவன். எல்லாம் சொல்லுங்க, ஆவியின் சிந்தை ஜீவன். அப்போ ஆண்டவர் நமக்கு இதுல என்ன சொல்லி இருக்கிறாரு? அதாவது அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு, இவர்களுக்கு நல்ல அறிவையும் ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் அளிக்கிற ஆவியை நீ தர வேண்டும் என்று சொல்றார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, அவருடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையை நீ அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி? அவருடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையை அறிந்து கொள்ள வேண்டும். மனக்கண்கள் பிரகாசம் அடைய வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, மனக்கண்கள் பிரகாசம் அடைய வேண்டும். மனக்கண்கள் பிரகாசம் ஆயிடுச்சு அப்படின்னா, பிரகாசம்னா என்ன அர்த்தம்? வெளிச்சம். அப்போ இருட்டுல இருக்க மாட்டீங்க, இருள்ல இருக்க மாட்டீங்க. கஷ்டம் சூழ்நிலை எல்லாம் மாறும். உன்னை யாரெல்லாம் வெறுத்து தள்ளினாங்களோ அவங்க எல்லாம் வந்து உன் பாதத்துல விழுந்துருவாங்க. யாரெல்லாம் உங்களை துரத்துனார்களோ அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு சரண்டர் ஆயிடுவாங்க. அதுதான் பிரகாசம் உள்ள மனக்கண்கள் தெரிய வேண்டும். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
அப்போ அந்த மகிமையின் பொக்கிஷத்தை இந்த மண் பாண்டத்துக்குள் வைத்திருக்கிறேன் என்று சொல்றார் ஆண்டவர். இது மாத்திரம் இல்லை, நமக்கு ஊர்ஜிகப்படுத்துகிறார். உன்னுடைய வலது கரத்தை பிடித்து அவரே சொல்றார். வசனம் மறுபடியும் படிங்க, அந்த வசனம் 13வது வசனம்.
உன் கர்த்தராகிய நான்,
உன் தேவனாகிய கர்த்தராகிய நான், அவர் சொல்றார் பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தராகிய நான்
கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார்.
உன் வலது கையை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றார். அல்லேலூயா. அப்போ வலது கையை பிடிக்கிறது யாரு? மணவாளன். நம் ஆண்டவராகிய இயேசு மணவாளன் பிடிக்கிறார். பிடிச்சு நான் துணை நிற்கிறேன், கடைசி வரையிலும் நான் தான் இருப்பேன்னு சொல்றார். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
நம்ம அவரை சந்தேகப்படக்கூடாது. நம்ம திருமணம் பண்ணிட்டா கணவன் மேலே சந்தேகம் வரக்கூடாது, மனைவிக்கு கணவன் மேலே சந்தேகம் வரக்கூடாது, கணவனுக்கு மனைவி மேலே சந்தேகம் வரக்கூடாது. ஏன்னா உங்களை நம்பி ஆண்டவர் என்ன பண்றாரு? வாழ்க்கையை கொடுத்துட்டார். அந்த வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்குறது தான் உங்க வேலை. வருங்கால சன்னதியை ஆசீர்வாதமாக வைப்பது தான் உங்க வேலை. பொறுப்பை கொடுத்துறார் ஆண்டவர். பொறுப்பு கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. குடும்பம் உங்களுக்குள்ள பிள்ளைகள்லாம் வளர்ந்துட்ட பிறகு நல்ல சந்தோஷமா இருப்பீங்க. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
சில குடும்பத்துல பிள்ளைகள் வளர்ந்துட்ட பிறகு தாயை மதிக்கிறதில்ல, தகப்பனை மதிக்கிறதில்ல, தாயை கனம் பண்றதில்ல, கைவிடப்பட்டவர்களா இருக்கிறாங்க. ஆண்டவர் ஆனா சொல்றாரு இதுல, உன் வலது கையை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்றார். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
நான் உனக்கு துணை நிற்கிறேன். ரெண்டாவதாக அவர் சொல்றாரு, பயப்படாதே. தேவன் வலக்கரத்தை பிடித்து சொல்றாரு. ரெண்டாவது, பயப்படாதே என்று தேவனை நமக்கு ஆறுதலான வார்த்தை சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? தேவன் நமக்கு ஆறுதலான வார்த்தை சொல்லுகிறார். ஆகவே நாம் ஆண்டவருக்கு பயப்படாமல் தேவனை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் உண்மை உள்ளது. விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
அவருடைய வாக்கு தத்தங்கள் உண்மை உள்ளது. வாக்கு தத்தத்தை சொல்லுகிறாரே ஆண்டவர். நமக்கு என்ன வாக்கு தத்தம் கொடுத்தார்னா, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு தெரியாது, ஏதோ சொன்னாரு, பயப்படாதுன்னு சொன்னாரு, அடிக்கடி கேட்குற வார்த்தை தான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்ம மனசுல இந்த மாதம் முழுவதும் பதியணும். போன மாதத்துல கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம் உங்க மனசுல பதிஞ்சுதா? என்ன வாக்கு தத்தம்?
இதோ புதிய காரியங்களை செய்கிறேன்.
இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், இது இப்பொழுது அறிவீர்களா?
எப்போது தோன்றும்? தோன்றும்.
இப்பொழுதே அது தோன்றும். அப்போ ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நாம் மனதில் வைத்து கொண்டு சொல்ல வேண்டும். அது படிக்காதவங்களும் சரி, படிச்சவங்களும் சரி, இன்னைக்கு எல்லாரும் சபைக்கு வராங்க. அப்ப அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையை நீங்க வாக்கு தத்தமாய் உங்களுக்காக நீங்க என்ன பண்ணணும்? நோட் பண்ணி வச்சுக்கணும், எழுதி வச்சுக்கணும்.
இது 2021லயே தெரிஞ்சிருக்கீங்க. 3ஆம் மாசம்.
இதா 2000
21 3ஆம் மாசம்.
வெரி குட். சோத்திரம், நோட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அதை பைபிளில் நோட் பண்ணியிருக்கீங்க. நம்ம என்ன பண்ணக்கூடாது? உலகத்தை பற்றி பயப்படக்கூடாது. ஆண்டவர் நம்மளுடைய வலது கரத்தை பிடிச்சிட்டாரு. ஆண்டவர் நமக்கு இறங்கி வந்து நம்முடைய வலது கரத்தை பிடிச்சிட்டாரு. அப்போ அவருடைய ஈவு, அவருடைய வாக்குத்தத்தம் நம்மை தேற்றும். விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய ஈவினால் நமக்கு ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். இது நம்முடைய ஈவு கிடையாது, கர்த்தர் கொடுக்கிற ஈவு, கர்த்தர் கொடுக்கிற கிருபை. அப்போ ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
மூன்றாவதாக அவர் சொல்றாரு, துணை நிற்கிறேன் என்று தேவன் வாக்களிக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, துணை நிற்கிறேன் என்று தேவன் வாக்களிக்கிறார்.
துணை தேவன் வாக்கு.
ஆண்டவர் ஹல்லேலூயா நம்மோடு துணை நிற்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. நமக்கு துணை நிற்கிறேன், நான் கூடவே இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பண்ணிடுவாங்க? ஓடி போயிடுவாங்க, விலகிடுவாங்க. எனக்கு ஊழியத்துல வரும்போது ஊழியக்காரங்களே அப்படிதான் இருக்காங்க. எப்படி ஊழியக்காரங்களே, பிரதர் நீங்க போங்க, நான் உங்களுக்கு துணையா இருக்கிறேன் பிரதர், உங்களுக்கு எல்லா பாதுகாப்பையும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மூத்த ஊழியர் சொன்னார். எனக்கு ஆச்சரியம், பிரதர் பாஸ்டர் நான் உங்களை நம்பி தான் போறேன், எனக்கு பாருங்க அப்படிதான் வார்த்தை வருது, உங்களை நம்பி தான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. கடவுளை நம்பி போனா உன் வாழ்க்கை தேற்றப்படும். அவரை நம்பி போன உடனே எண்ணி ஒரு மாசத்துல எங்களுக்கு பகை உண்டாயிடுச்சு. சத்துரு பகை உண்டாக்கி. மனுஷனை நம்பினா பகை தான் வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த ஊருக்கு வரும்போது நிர்கதியா இருந்தது. இந்த ஊர்ல வரும்போது யாருமே எங்களுக்கு தெரியாது, உதவி செய்ய ஆட்கள் கிடையாது, யாருமே எங்களுக்கு ஆறுதல் படுத்த ஆட்கள் கிடையாது. பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் பாருங்க, 17 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்க? ஆரோனுக்கு என்ன வயசு இருந்திருக்கும்?
தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. நேற்றைய தினத்தில் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் இம்மானு ஸ்கூலில் படித்தான், இம்மானுவேல் ஸ்கூலில் படித்த அந்த பெல்ட்டு கிடச்சிது. இம்மானுவேல் ஸ்கூலில் கிடைச்ச அந்த பெல்ட்டு கிடச்சிது. பார்த்தா ஆச்சரியமாக இருந்தது. ஓ, இத்தனை வருஷம் அது வந்து இங்கே பத்திரப்படுத்தி வச்சுருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒன்று ஒன்று பார்க்கும்போது ஆச்சரியமாக புரியதாக இருக்கிறது. அப்போது ஆண்டவர் எவ்வளோ துணை நிற்கிறார் பாருங்க நமக்கு. இந்த இம்மானுவேல் ஸ்கூலில் 2000 ரூபாய் என்னால் கட்ட முடியாத இவனை என்ன பண்ணிட்டேன், கொண்டு வந்துட்டேன். ஒரு வருஷம் வீணாக இருந்தான். நான் யாரை நம்பி வந்தேன்? யாரை நம்பி வந்தேன்? எங்கள் பாஸ்டரை நம்பி வந்தேன். அவர் கைவிட்டுட்டாரு. கைவிட்ட பிறகு எனக்கு ஒன்றுமே புரியல, நிர்கதியாக இருந்தேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு துணை நின்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
அவருடைய வலது கரம் என்னை பிடித்து அவர் எனக்கு பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் எங்கள் பாஸ்டர் கிட்ட சொன்னேன், இப்படிப்பட்ட நீங்கள் இதை மாதிரி வெறுப்பீங்க, என்னை பகைப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தான் நான் ஊழியத்துக்கு வந்திருக்க மாட்டேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்கிறேன். எல்லாம் இப்போ சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபமான வார்த்தை, கசப்பான வார்த்தை, வேதனையோடு இருந்தது. அப்போதான் நான் நினச்சிட்டேன், எல்லா மனுஷனும் மாயை, எல்லா மனுஷனும் மாயை. நான் உயிருக்கு உயிராய் நேசித்த மனுஷன் எல்லாருமே மாயையா இருக்கிறாங்களேப்பா, எனக்கு ஏன் பகையை உண்டாக்குகிறீங்க, எனக்கு ஏன் வேதனை உண்டாகிறது, ஏன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல, நீ என் வழிக்கு வா, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்றார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் எனக்கு துணை நின்றாருங்க. அதே போல அன்னைக்கு கரம் பிடித்தவர் இன்றைக்கும் என்னை விடுவதில்லை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுல எத்தனை இது வந்து சரீர பலவீனங்கள் தாக்கப்பட்டது, எத்தனையோ போராட்டங்கள் வந்தது, எத்தனையோ செலவுகள் வந்தது, எத்தனையோ குழப்பங்கள் வந்தது. எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலையாக்கி இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு துணையாவே இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆண்டவர் நன்மை செய்கிற தேவன். அவரை நம்பிட்டா போதும், அவருக்கு தன்னை அர்ப்பணிச்சிட்டா போதும், அவர் உங்களை கைவிடாத காக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை நம்பிடுங்க, கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம்.
ஹல்லேலூயா. மீதம் ஆண்டவருடைய ஹல்லேலூயா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில் நாம் கவனிக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தையை பேசும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு அவர் துணை நிற்கிறார். இது தலைப்பு துணை நிற்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு உங்களோட கூட துணை நிற்கிறார். நீங்க எத்தனையோ பேர் எத்தனை பேரை நம்பியிருப்பீங்க, எத்தனையோ முறை உங்களுடைய சகோதரர்களை நம்பியிருப்பீங்க, உங்களுடைய குடும்பத்தினரை நம்பியிருப்பீங்க, உங்களுடைய பிள்ளைகளை நம்பியிருப்பீங்க, உங்களுடைய உறவினர்களை நம்பியிருப்பீங்க. அவர்கள் எல்லாரும் உங்களுக்கு ஹல்லேலூயா உங்களை வெறுத்து தள்ளி இருக்கலாம். அவர்கள் எல்லாரும் உங்களுக்கு பகையாய் இருந்திருக்கலாம், பகையாய் மாறி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் வலது கரத்தை பிடித்து நீ பயப்படாதே, நான் துணை நிற்கிறேன். இந்த மாதம் அவர் துணையாய் இருக்கிறார். இது விடுதலையின் மாதமாக, சமாதானத்தின் மாதமாக, பயத்தை நீக்குகிற மாதமாக, கர்த்தர் எல்லாவற்றிலும் சமாதானத்தின் மாதமாக வைப்பார். உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். மகனே, மகளே, உன்னை ஆண்டவர் வலது கரத்தை பிடிச்சிட்டார். அவருடைய ஹல்லேலூயா பரத்திலிருந்து வந்திருக்கிற அந்த வலது கரம் உன்னை பிடிச்சிருக்கிறது.
ஆமென்.
உன்னை பிடிச்சிட்டார். நீ பயப்படாதே, உன்னுடைய கரத்தை ஆசீர்வதிக்க போகிறார். உன்னுடைய கரம் ஆசீர்வாதமா இருக்கும். நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். தேவைகளை சந்திக்க வல்லமை உள்ள தேவனாய். இன்றைக்கு தங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவே, இந்த நாளிலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. உடைய நாமம் மகிமைப்படும்படி ஜெபிக்கிறோம். எல்லோரையும் ஆசீர்வதி, வந்திருக்கிற யாவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அவர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. பெரிய காரியங்களை செய், ஆசீர்வதி, நாமம் மகிமைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்தருளும் ஆண்டவரே. எல்லாவற்றிலும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். தேவைகள் அனைத்தும் சந்திக்கிற தேவனாயிரு. ஒவ்வொருவரையும் வந்தவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அனுப்பும். இவர்களுக்கு நீர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, இவர்களுக்கென்று ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னம் பண்ணி உன்மேல் கிருபையா இறங்க கடவர்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர் என்று அந்த நாட்களிலே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்து அனுப்பினது போல இன்றைக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லாருக்கும் விடுதலையின் மாதமாக, ஆசீர்வாதத்தின் மாதமாக, எல்லா பயங்கள் நீங்குகிற மாதமாக, சோர்விலிருந்து பலவீனத்திலிருந்து எல்லா ஹல்லேலூயா பாதுகாப்பு ஹல்லேலூயா ஆண்டவர் கொடுப்பாராக.
ஆமென்.
கர்த்தர் பாதுகாப்பை கொடுப்பாராக. ஒவ்வொரு மேலும் ஆவியானவர் இறங்குவாராக. எல்லா தடைகளையும் நீக்குவாராக. கர்த்தாவே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அனுப்புங்க. வந்தவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, வந்த குடும்பங்களை ஆசீர்வதி, நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதான சுகமும் நம் அனைவரோடும் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் கூட இருப்பதாக. ஆமென் சொல்வோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.